இந்த யூடியூப் நேரலையில், ஜோதிட நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய ஆங்கில தேதி, மாதம், வருடம், உங்களுடைய பிறந்த நேரம், இரவா பகலா, உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த மாவட்டம் போன்றவற்றை வந்து நீங்கள் தெளிவாக வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பதிவிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்கிறதா இருக்கேன். என்னோடய சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னோடய சேனலில் வந்து நான் ஜோதிட சம்பந்தமான பதிவுகள்லாம் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். இப்போது இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அவசியமான கேள்வி வந்து நீங்கள் ஒருவருக்கு ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாம். ஒரு ஜாதகத்தை வந்து நீங்கள் பிறந்த தேதி டைம்லாம் போட்டுட்டு ரெண்டு மூணு கேள்வி வந்து தயவுசெய்து கேட்க வேண்டாம், ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. உங்களுக்கு அவசரமான கேள்வி கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் சூப்பர் தேங்க்ஸில் அல்லது சூப்பர் சேட்டில் பணம் போட்டுட்டு அது பிறகு கேள்வி கேட்டிங்கன்னா இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். சரி, இப்போ வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து இப்போது ஒரு சில ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கமெண்ட்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பதில் சொல்ல ஆரம்பிக்கலாம். சரி, இப்போ வந்து ஒருவருக்கு வந்து ஒருவர் ஜாதகப்படி வந்து கிரகங்கள் வந்து நன்மை தர வேண்டும், ஜாதகத்தில் உள்ள கிரகங்களால் வந்து ஒருவருக்கு தீமை நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தங்களுடைய குலதெய்வத்தை முறையாக குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். ஒருவர் வந்து குலதெய்வ வழிபாட்டை முறையாக ஒழுங்காக வருடந்தோறும் குலதெய்வ வழிபாட்டை செய்து கொண்டு வருகின்றாரோ அவர்களை எந்த ஒரு கிரகமும் வந்து பெரிய அளவில் பாதிக்காது அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. அப்போ ஒருவர் வந்து இப்போ வந்து நம்ம குலதெய்வத்தம் ஒவ்வொருவருக்கும் வந்து குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை வந்து நீங்கள் முறையாக வருடந்தோறும் அந்த குலதெய்வத்திற்குரிய நாள் கிழமை, அதாவது நமது முன்னோர்கள் தாத்தா பாட்டி அப்பா போன்றவர்கள் நமக்கு ஒரு குலதெய்வத்தை வந்து நமக்கு அறிமுகம் செய்து வைத்திருப்பார்கள். அந்த குலதெய்வத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில், அதாவது ஒரு ஆடி அமாவாசை அன்னைக்கோ இல்லை தை அமாவாசை அன்னைக்கோ அல்லது சிவராத்திரி அன்னைக்கோ அதுக்குன்னு ஒரு நாள் கிழமை வச்சு நமது முன்னோர்கள் வந்து குலதெய்வத்தை வருடந்தோறும் வணங்கி வந்திருப்பார்கள். அந்த குலதெய்வத்தை நாமளும் வந்து தொடர்ந்து தொடர்ந்து வழிபாடு செய்த, அதாவது நம்ம தந்தையர், தாத்தா, பாட்டன் போன்றோர் அதற்குன்னு ஒரு நாள் கிழமை வச்சு குலதெய்வத்துக்குன்னு ஒரு நாள் கிழமை வச்சு வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அதே நாளில் நம்ம வருடந்தோறும் வருடம் ஒரு முறை குலதெய்வத்தை அதற்கான என்ன வழிபாடு நமது முன்னோர்கள் செய்திருக்கிறார்களோ அதே வழிபாடு முறையை வந்து நம்ம வருடந்தோறும் வருடம் ஒரு முறை குலதெய்வத்தை நம்ம தவறாமல் செஞ்சால் போதும். நமக்கு வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களும் வந்து நமக்கு துணை நிற்கும். அதாவது நம்ம குலதெய்வ வழிபாட்டை வந்து முறையாக நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் அனைத்தும் வந்து நமக்கு முறையாக உதவி செய்து நமக்கு நன்மைகள் தர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதான் வந்து சாஸ்திர விதியாக இருக்கின்றது. அதாவது ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு குலதெய்வம் வந்து இருக்கலாம். ஆனால் குலதெய்வத்தோட அருள் சக்தி எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வாழ் வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் வந்து குறைவாக இருக்கும். சிலருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சீக்கிரமாகவே விலகி போய்விடும். அப்போ அதிகமாக கஷ்டம் ஒருவருக்கு இருப்பதற்கும்